தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரதமர் ராகுல் காந்தியின் முதல் கையெழுத்து இதுதான். பிரதமர் ராகுல் காந்தியின் முதல் கையெழுத்து இதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்திய பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் நடைபெற்று முடிந்துவிட்டது. ஏழு கட்ட தேர்தல், ஆறு கட்ட தேர்தல் முடிந்துவிட்டது. இறுதி கட்ட தேர்தல் நாளை நடைபெற உள்ளது. ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. ஆனால் கள நிலவரங்கள் எல்லாம் காங்கிரஸ் கூட்டணி தான் ஆட்சியை பிடிக்கும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. ஆரம்பத்தில் பாஜக ஆட்சியை பிடிக்கும் என்று கூறப்பட்டது. ஆனால் தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சி நூற்றி ஐம்பது தொகுதிகள் கூட பிடிப்பது கஷ்டம் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் காங்கிரஸ் இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி உறுதி என்று கூறப்படுகிறது. சுலபமாக காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்கும் என்று கருதப்படுகிறது. யார் பிரதமர் என்கின்ற அந்த வேட்பாளர் போட்டியில், பிரதமர் வேட்பாளர் போட்டியில் அரவிந்த் கெஜ்ரிவால், மம்தா பானர்ஜி, சரத் சரத்பவார், மல்லிகார்ஜுன் கார்கே, மு க ஸ்டாலின் ஆகியோர் விலகிவிட்டனர். ராகுல் காந்தி மட்டும்தான் பிரதமர் வேட்பாளர் பட்டியலில் உள்ளார். ஆகவே ராகுல் காந்தி தான் பிரதமர் என்று காங்கிரஸ் கட்சியினர் அடித்து கூறுகின்றனர். ராகுல் காந்தி பிரதமர் ஆனால் முதல் கையெழுத்து எது என்று அனைவரும் விவாதிக்க தொடங்கியுள்ளனர். ராகுல் காந்தி பிரதமரானால் பிரதமர் ராகுல் காந்தியின் முதல் கையெழுத்து எதுவாக இருக்கும் என்று அனைவரும் விவாதிக்க தொடங்கியுள்ளனர். தமிழக காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் ராகுல் காந்தி பிரதமரானால் பிரதமர் ராகுல் காந்தியின் முதல் கையெழுத்து இதுதான் என்று தெளிவாக கூறுகின்றனர். அதாவது நீட் தேர்வு ரத்து, இதுதான் பிரதமர் ராகுல் காந்தியின் முதல் கையெழுத்து என்று தெரிவிக்கின்றனர். உண்மையிலேயே நீட் தேர்வு ரத்து விஷயத்தில் பிரதமர் ராகுல் காந்தி முதல் கையெழுத்து இட்டால் அது தமிழக மக்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய ஒரு செய்தியாகும். அநேக மாணவர்களின் உயிரை காப்பாற்றுவதற்கு வசதியாக இருக்கும். ஆகவே பிரதமராக பதவியேற்க உள்ள ராகுல் காந்தி முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து என்பது அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாகும். ஜூன் நான்காம் தேதி வாக்குப்பதிவு வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்கிறதா? ராகுல் காந்தி பிரதமர் பதவி ஏற்கிறாரா? ராகுல் காந்தி நீட் தேர்வு ரத்து என்பதில் முதல் கையெழுத்து இடுகிறாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.